சிவா திருச்சிற்றம்பலம். சேக்கிழார் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. 63 திருவடிகள் போற்றி போற்றி. நரசிங்க முனையரையர். சோழ நாட்டு திருமுனைப்பாடியை ஆட்சி செய்த சிற்றரசர் நரசிங்க முனையரையர் சிவத்தொண்டும் சிவனடியார் தொண்டும் செய்து வந்தார். திருவாதிரை திருநாளன்று அடியவர்களை அழைத்து பொற்காசுகள் வழங்கினார். திருநீறு அணிந்து ஊன் உடலுடன் ஊன மனத்துடன் காமக்குறிப்புடன் மானமிழந்த ஒருவரும் அங்கு வந்தார். அங்கிருந்தோர் இகழ்ந்து ஒதுக்கினர். எனினும் நரசிங்க முனையரையர் அவருக்கு 200 பொற்காசுகள் அளித்தார். வணங்கினார், வழியனுப்பி வைத்தார். திருநீறு அணிந்திருந்த அவரை இகழ்வதால் ஏற்படும் நரகத் துன்பத்திலிருந்து விடுபடும் வகையில் நரசிங்க முனையரையர் தொண்டு செய்தார். இதுபோல் பல தொண்டுகளை செய்து இறைவனடியை அடைந்தார். சிவா திருச்சிற்றம்பலம்.